World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். இன்றைக்கி நமது அரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய வல்லரசு தினேஷ் ஐயா அவர்கள் ஏழாம் பாவத்தை பற்றி நிறையா விஷயங்கள் சொல்ல போகிறாங்க. அதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம். வணக்கங்க.
ஏழாம் பாவம், ஆறாம் பாவத்தை விட ஏழாம் பாவம்னாவே பயமாக இருக்குதுங்க. அதாவது லக்கணத்திலிருந்து ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும்னு ஒன்று சொல்கிறாங்க. அந்த ஏழு ஏழாம் இடத்துல என்னங்க அவ்வளோ ஒரு பயம்? அந்த பயத்தை கொஞ்சம் போக்குங்க.
ஓகே. அதாவது நம்ம இயற்கையாக பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் வந்து ஒவ்வொரு பாவங்களுமே வந்து ஒவ்வொரு விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது. ஏன் மற்ற பாவங்களை விட ஏழாம் இடத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அதை பற்றி பயம் அப்படின்னா, நம்ம தனியாக இயங்கும் போது எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் ஈஸியாக இயங்கிடலாம். ஆனால் கூட ஒருத்தர் சேர்ந்து வரும்போது அதில் ஒரு சுமை அதிகமாகிடும். அப்போ ஏழாம் இடம் தான் வந்து வாழ்க்கை துணையை பற்றி சொல்லக்கூடியது. ஏழாம் இடம் தான் ஒருத்தரோட திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது. ஏழாம் இடம் தான் ஒருத்தவங்களுடைய கூட்டு தொழிலை பற்றி சொல்லக்கூடியது. நம்ம சமுதாயத்தில் யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணுறோமோ, நம்ம யார் கூட சமுதாய தொடர்பில் இருக்கோமோ அவங்க எல்லாம் ஏழாம் பாவம் தான். அப்போ ஏழாம் பாவம் வரும்போதே என்ன ஆகுது, அங்கே ஒரு வாழ்க்கை துணைன்னு ஒருத்தவங்க வராங்க, லைஃப்பில் பார்ட்னரும் ஒருத்தவங்க வந்துடுறாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் வந்துடுறாங்க. அது வந்து சரியான முறையில் தேர்வு செய்யாமல் விட்டுட்டோம்னா என்ன ஆகும், வாழ்க்கையே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடும். அதனால தான் அந்த ஏழாம் பாவத்தை பற்றி எல்லாரும் ரொம்ப சென்சிட்டிவாக ஃபீல் பண்ணுறதுக்கு காரணம், பயப்படுறதுக்கான காரணம். ஆனால் ஜோதிட ரீதியாக ஏழாம் பாவம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து சரியான முறையில் வாழ்க்கை துணையை அமைச்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்கு முக்கியமாக ஏழாம் பாவம் எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் கேட்ட மாதிரி ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம், அந்த இடம் தான் வந்து வாழ்க்கை துணைங்கிற பாவங்கிறதுனால அங்கே போய் ஒரு பாவ கிரகங்கள் உட்காந்துருச்சுன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும், திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளத்தை கொடுத்துரும். அதனால அப்படி பயப்படுறாங்க. ஸோ அதுக்காக அதை நினச்சி பயப்பட தேவையில்லை. ஏழாம் இடத்துல கிரகம் இருக்கிறவங்களும் நல்லா வாழ்ந்திருக்காங்க, ஏழாம் இடத்துல கிரகம் இல்லாதவங்களும் வாழ்க்கையில் கெட்டு போயிருக்காங்க. அது ஏழாம் இடத்துக்குன்னு ஒரு வலிமை இருக்குது. அந்த வலிமையை பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம லக்னத்திற்கு ஆப்போசிட் பாவமாக அதை வச்சுருக்காங்க. மற்றதெல்லாம் பாருங்கள், பக்கத்து பாவம், இந்த பக்கம் பாவம், அந்த பக்கம் பாவம் வரும். கரெக்டாக லக்னத்திற்கு ஆப்போசிட் பாவம் தான் ஏழாம் பாவமாக இருக்கும். அதனால் எப்பயுமே ஏழாம் பாவங்கிறது ஒரு எதிர்வினையே தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து பொறுத்துனாதான் நமக்கு எல்லாமே சரியாக இருக்கும்.
அது அந்த பயம் வந்து இன்னும் நிறையா மக்களுக்கு போகலைங்க. ஒரு ஜாதகம் வந்து வந்திருக்கு அப்படின்னால எடுத்த உடனே ஏழாம் கட்டம் எட்டாம் கட்டத்தையும் பார்த்துக்கிட்டு இது வேண்டான்ட்டு சொல்லி ஒதுக்கிடுறாங்க. இப்போ நீங்கள் அதை ஒரு அருமையான ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறீங்க. ஏழாம் பாவத்தை பற்றி அது நல்லா விளக்கம் கொடுத்துருக்குறீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ இந்த ஏழாம் இடத்தை சொல்லியிருக்கிறீங்க இல்லையா, அதை கூட வந்து இப்போ நண்பர்களும் அதில் வந்துடுவாங்களா?
அதாவது வந்து தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நண்பர்கள் வருவாங்க.
சரிங்க.
இப்போ வந்து எப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு ஜோதிடராக இருக்கேன்.
ம்
இப்போ என்ன மாதிரி இன்னொரு ஜோதிடர் இருக்காருன்னா, அவர் எனக்கு நண்பராக இருக்காருன்னா, அப்போ என்னுடைய தொழில் சார்ந்த நண்பர் அவங்க ஏழாம் இடம்.
நண்பர்
பட் காமனாக இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் பதினொன்றாம் பாவம்.
பதினொன்றாம் பாவம்
தொழில் நண்பர்கள். அதே மாதிரி இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்கன்னா, வேலை பார்க்குற இடத்துல கொலீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, அவங்க ஏழாம் பாவம். ஸோ அந்த மாதிரி தொழில் சார்ந்த நண்பர்கள்லாம் ஏழாம் பாவம் தான்.
இதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வகுப்பு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஏன்னா அது நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்க.
நிச்சயமாங்க. ஆமாங்க, நான் ஒரு கிட்டத்தட்ட இப்போ கடந்த ஆறு மாதமாக ஆறு பாவங்கள் பற்றி வகுப்பு முடிச்சுட்டேன்.
ம்
இந்த ஜூலை மாதம் ஏழாவது மாதம் ஏழாம் மாதம் அன்னைக்கு ஏழாம் பாவத்தையே நான் வகுப்பு எடுக்க போகிறேன்.
ஏழாம் பாவத்தை ஆ ஆ எல்லாரும் பயன்படுத்திக்கலாங்க.
இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கங்க.
ஆன்லைன் டிவி பார்க்கும் நேயர்களுக்கு நம்ம அரங்கத்துக்கு இன்றைக்கி வந்து வல்லரசு தினேஷ் ஐயா ஒரு வித்தியாசமான இது வந்திருக்கிறாரு. புதுசாக கல்யாணம் ஆக போகிறவங்களுக்கு சில டிப்ஸ்லாம் கொடுக்க போகிறாரு. அது எப்படின்னு நம்ம கேட்க போகிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கங்க அதை பற்றி. ஐயா, இப்போ கல்யாணம் பற்றி ஏழாம் இடம்னு சொல்லியிருக்கிறீங்க, ஏழாம் பவன் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாம்.
புதுசாக கல்யாணம் பண்ண பார்த்தீங்கன்னு வச்சுங்க, என் பொண்ணு மனைவி இப்படி அமையணும், படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும், கை நிறையா சம்பாதிக்கணும், ஒரு கனவுலாம் இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
வீடு நல்லா வசதியாக இருக்கணும் அப்படின்ற ஒவ்வொருத்தரும் ஒரு திங்கிங்கில் இருப்பாங்க. அது எப்படி தெரிஞ்சிக்க முடியும்னு சொல்லி விளக்கம் கொடுத்தீங்கன்னா பார்க்குற நேயர்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமாங்கய்யா. அதாவது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடங்கிறது தான் வந்து நம்மளோட வாழ்க்கை துணையை பற்றி சொல்லக்கூடிய இடம். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும், எங்களுக்கு இந்த மாதிரி தான் மனைவி அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பட் ஜாதகத்தில் ஆல்ரெடி எல்லாமே முடிவு செய்யப்பட்டிருக்கும்.
சரி
இவங்க தான் மனைவியாக வரணும், நம்ம மனைவி வந்து இந்த கலரில் தான் வரணும்னு கூட இருக்கும், இதுதான் படிச்சிருப்பாங்கன்னு இருக்கும், எந்த துறையில் வேலை பார்ப்பாங்கன்னு இருக்கும்.
சரி
இதை நம்ம முன்னாடியே ஜோதிடத்தை காமிச்சு தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி கனவு காண ஆரம்பிக்கணும். இளைஞர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, நம்மளோட அமைப்பு என்னன்னு தெரிஞ்சுக்காம கனவு காண்றாங்க. பெண்களும் அதே மாதிரி தான். நிறையா பெண்கள் வந்து இதனாலேயே கல்யாணத்தை வந்து தள்ளி போடுறாங்க. எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற பையன் தான் வேணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாங்க, வேணும்.
ஆனால் அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்காத வாங்கவே முடியாத பையன் தான் அமைவான்னு இருக்கும்.
ம் ஆமாங்க,
அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ண முடியும்? நீங்கள் போராடிட்டே இருப்பீங்க, கடைசியாக உங்களுக்கு அந்த மாதிரி தான் அமையும். அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, நமக்கான பிராப்தம் என்ன, நமக்கு எப்படிப்பட்ட பையன் அமைவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதில் யார் பெஸ்ட்டாக இருக்காங்கன்னு பார்த்து சூஸ் பண்ணுறது தான் ஒரு புத்திசாலித்தனமான விஷயம்.
விஷயம்
நாம் நம்ம நினைக்கிறதே நடக்கணும்னு சொல்லி போகும்போது என்ன ஆகும்னா, சில இடங்களில் சிக்கலாயிருது, காலதாமதமாக திருமணம் நடக்குது.
ஆகுது
அப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா இந்த ஏழாம் இடத்துக்குள்ளே தான் வந்து அந்த எதிர்பாலினர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களே இருக்குது. ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதே வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து ஏழாம் பாவத்துக்குள்ளே தான் இருக்குது. அதை சரியான முறையில் கொண்டு போனால் தான் வாழ்க்கையை வந்து நல்லா சிறப்பாக கொண்டு போக முடியும்.
ஆகுது
ஏன்னா வந்து இந்த சமுதாயத்தில் நீங்கள் நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம். எல்லார் கூடவும் தொடர்ந்து பயணிக்க முடியறதில்ல. சில பேர் பாசிங் கிளவுட்ஸாக வந்துட்டு போயிடுறாங்க.
ம்
சில பேர் மட்டும்தான் வருஷக்கணக்காக நம்ம கூட நல்லா பயணிப்பாங்க. காரணம் என்னென்னா, அந்த ஏழாம் இடத்துடைய வலிமை, ஏழாம் இடம் எந்த மாதிரியான தொடர்பாக இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பே நல்ல விதமாக அமையும்.
வலிமை சரி.
இதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ கல்யாணம் பண்ணும்போது என்ன பண்ணிக்கணும்னா, கல்யாணம் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க ஒரு பொண்ணுக்கு பையனுக்குன்னா பேரண்ட்ஸ் என்ன செய்யணும், என் பையனுக்கு கல்யாணம் பண்ண போகிறோன்னா எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
சரி.
நல்ல திருமண வாழ்க்கையா, பிரச்சனையான திருமண வாழ்க்கையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில பேருக்குலாம் நான் சொல்லுவேன், நீங்கள் முதல்ல கல்யாணம் பண்ணாதீங்க, ஏற்கனவே டிவோர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க.
ம்.
ஏழாம் இடத்த அதிபதி போயிட்டு ஒரு கேது சாரத்தில் நின்றுட்டா டிவோர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஏழாம் அதிபதி கேதுவோடு சேர்ந்துட்டாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி தடை இருக்கிறவங்க ஒரு குறை இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி நீங்கள் ஒருத்தங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதான் தியாக திருமணம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி பண்ணிக்கிட்டால் தான் அவங்க லைஃப் வந்து நல்லாயிருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா மனைவியால் தான் ஃபுல் சப்போர்ட் வரும். ஜீரோவாக இருப்பாங்க ஜீரோவாக இருப்பாங்க.
ஆமாங்க.
ஆனால் மனைவி வந்ததுக்கப்புறம் தான் பயங்கரமாக பிஸ்னஸ் பண்ணி பெரிய லெவலில் சம்பாதிச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. அதுக்கும் ஏழாம் இடம் தான் காரணம்.
ஆமாம்.
ஸோ இது எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம என்ன இருக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
சரி.
தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணி போனோம்னா சரியாக இருக்கும்.
ம். சரி.
சில பேர் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் கம்யூனிட்டியில் தான் கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க.
ஆமாங்கய்யா.
சில பேர் பார்த்திங்கன்னா எங்கள் கம்யூனிட்டியை மாற்றி பண்ண முடியாது சொல்லுவாங்க. எங்களுடைய ஈ ஈக்குவல் ஸ்டேட்டஸுக்கு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பு ஜாதகத்தில் இருக்கணும். சில பேருக்கு வேறு கம்யூனிட்டியில் தான் பண்ணணும்னு இருக்குன்னா அப்போ வேறு கம்யூனிட்டியில் பண்ணால் தான் நல்லா இருப்பாங்க. அதேமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வசதி குறைவான இடத்துல தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கும். இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது அவங்க வாழ்க்கையை சிறப்பாக நம்ம அமைச்சு கொடுக்க முடியும்.
ம். ஐயா, ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகமே இருக்காது, பிடிச்சிருக்கும், நல்ல பொண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்
பையனுக்கு ஜாதகம் இருக்குது, பொண்ணுக்கு வந்து ஜாதகம் இல்லை.
ம் பார்க்க முடியும்.
அப்போ அந்த இதுவும் பார்க்க முடியுமாங்கய்யா?
இப்போ யாரோ ஒருத்தர் ஜாதகம் இருந்தால் அதை பாவத் பாவனம்ங்கிற முறை இருக்குது. அந்த முறையில் ஒரு பையனோட ஜாதகம் இருந்தால் வரக்கூடிய மனைவிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்குங்கிறத பையன் ஜாதகத்தை வச்சே சொல்லலாம்.
சரிங்க. நட சரிங்க.
அதான் பாவத் பாவனம். அதுக்கப்புறம் அவங்கள பண்ணலாமாங்கன்னு முடிவு பண்ணுறதுக்கு கோயிலில் பூ கேட்டு பண்ணலாம்.
பண்ணலாம்.
அல்லது நாமளே வந்து பிரசனம் போடலாம்.
பிரச்சனை.
ராசி சக்கரத்திலேயே அவங்க வந்த நேரத்தை வச்சு பிரசனம் போடும்போது பிரசனத்தில் ஏழாம் பாவம் நல்லா இருந்தால் தாராளமாக அவங்க ரெண்டு பேரையும் இணைக்கலாம்.
சரி, பண்ணலாங்கய்யா, பண்ணிக்கலாங்கய்யா.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஏழாம் பாவம் வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னா அதை வலுப்படுத்துறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் வந்து சாம செய்யலாம்?
நிச்சயமாக நிறையா பரிகாரங்கள் இருக்குது. ஏழாம் பாவம் வந்து கெட்டு போயிருக்கிறப்ப அவங்களுக்கு என்ன ஆகும்? திருமண பாதிப்பு வரும். கூட வேலை பார்க்குறவங்களால நிறையா பிரச்சனைகள் ஏற்படும். கூட்டு தொழிலில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஸோ அவங்க வந்து அதை பலப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழாம் பாவம் சம்மந்தமான பொருட்களை அடிக்கடி தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏழாம் இடம் அப்படிங்கிறதா வந்து வாசனை திரவியம், பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது யாருக்காவது நம்ம வாங்கி கொடுக்கணும். ஏழாம் இடம் தான் திருமணம். அப்போ ஒரு ஏழை பெண்ணுடைய திருமணத்திற்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணிக்கிட்டே இருக்கணும். பொதுவாக ஆணாக இருக்கீங்கன்னா எதிர்பாலினருக்கு நிறைய உதவி செய்யுங்க. பெண்ணாக இருக்கீங்கன்னா ஆண்களுக்கு நிறைய உதவி செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும்.
ஏழாம் பாவங்கிறது தான் வந்து நம்ம தலையில் வச்சுக்கிற பூ, மலர்களை சொல்லும். அப்போ நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணணும், பூ வாங்கி கொடுக்கறது. அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து ஒரு பெரிய விழா நடக்கும் போதெல்லாம் பூ வாங்கிட்டு போய் நம்ம ஸ்பான்சர் பண்ணுவோம் அந்த பூவை. ஸோ அந்த மாதிரி பூ வந்து நம்மளுடைய சார்பாக ஸ்பான்சர் பண்ணலாம். இதை செய்ய செய்ய அவங்களுக்கு ஏழாம் பாவம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டே வரும். அதே மாதிரி எப்பயுமே ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும்னா கர்மா ரீதியாக எப்பயுமே அடுத்தவங்களை பார்த்து குறை சொல்லாதீங்க. ஏன்னா ஏழாம் இடங்கிறது என்ன, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கன்னு அர்த்தம். நம்ம தினசரி சமுதாயத்தில் பழகிட்டு இருக்கிறவங்கன்னு அர்த்தம். அடுத்தவங்களை பார்த்து குறை சொல்லக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்களை பார்த்து ஏளனமாக எதுவும் கேவலப்படுத்தக்கூடாது. யாரையுமே வந்து காயப்படுத்தக்கூடாது. இப்படி காயப்படுத்தாமல் இருந்தாலே ஏழாம் பாவம் நமக்கு ஸ்ட்ராங் ஆகிடும். ஏன் ஏழாம் பாவம் கெட்டு போகுதுனாலே போன ஜென்மத்தில் வந்து யாரையாவது காயப்படுத்தியிருப்போம், நம்ம கூட பழகக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கள வந்து ஏமாற்றிருப்போம். அதனால தான் ஏழாம் பாவம் வந்து இப்போ நமக்கு பிரச்சனை ஆகுது. அப்போ அதை ஒரு வாழ்வியல் பரிகாரமாக யாரையும் காயப்படுத்தாமல் அவங்கள பொறுமையான முறையில் ஹேண்டில் பண்ணாலே ஏழாம் பாவம் வந்து பலமாயிடும். இந்த மாதிரி வாழ்வியல் பரிகாரங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
Thank you sir.
Thank you. நன்றி.
வணக்கங்க.
வணக்கம் சார். வணக்கம்.
ஏழாம் பாவத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க. ஏழாம் பாவத்தினுடைய பாதிப்பு நம்ம மனிதன் உடலுக்கு எதை எந்த மாதிரியெல்லாம் தொல்லைகள்லாம் கொடுக்கும், அதை கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
நிச்சயமாக. பொதுவாக வந்து நம்மளுடைய உடல் உறுப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா தலையிலிருந்து பாதம் வரைக்கும் பன்னெண்டு பாவங்களாக பிரிக்கலாம். அப்படி பார்க்கும்போது ஏழாம் பாவங்கிறது நம்ம உடம்புல மிக முக்கியமான உறுப்புகளான சிறுநீரகத்தை குறிக்கிறது. கிட்னி அப்படின்னாலே ஏழாம் பாவம் தான். அப்போ யாருக்காவது ஏழாம் பாவம் கெட்டு போனாலே அவங்களுக்கு கிட்னியில் ஸ்டோன் வரும். ஒரு சின்ன அளவில் தான் கெட்டு போயிருக்கு, ஒரு பத்து சதவீதம் தான் ஏழாம் பாவம் கெட்டு போயிருக்குன்னா கிட்னியில் ஸ்டோன் வந்துட்டு போயிடும். அல்லது ஒரு யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்துட்டு போயிடும். அதே தொண்ணூறு சதவீதம் கெட்டு போயிருச்சுன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ ஏழாம் பாவம் எப்படி கெட்டு போயிருக்கோ அதை பொறுத்து அவங்களுக்கு கிட்னியில் பிரச்சனை வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணுற அளவுக்கு போயிடும். அப்போ ஏழாம் பாவத்தோட மிக முக்கியமான நோயே கிட்னி தான். அதுக்கப்புறம் முதுகு தண்டு பிரச்சனை, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம், இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா ஏழாம் பாவத்தில் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து இல்லற வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள். சில பேரால் தாம்பத்தியத்தில் சரியாக ஈடுபட முடியாது. அப்போ ஏழாம் பாவம் கெட்டு போயிருந்தால் அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும். அப்போ அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பரிகாரங்கள் நம்ம பண்ணிக்கிட்டோம்னா அவங்க அந்த நோயிலேருந்து வெளியில் வர முடியும். அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு ஒரு சிறந்த கோயில் வந்து ஏழாம் பாவம் கெட்டு போய் கிட்னி பிரச்சனையாக இருந்தால் திருச்சி பக்கத்தில் ஊட்டத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. ஊட்டத்தூரில் நடராஜர் இருக்கார். அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கிட்னி ப்ராப்ளம் வந்து குணமாகுது. அந்த விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். பொதுவாகவே வந்து ஒருத்தங்களுக்கு இல்லற வாழ்க்கை தாம்பத்தியத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கோயிலில் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையை போய் பார்க்கணும். பள்ளியறை பூஜைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பூஜையை வந்து மேக்ஸிமம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். இதை வந்து மெயினாக அவங்க ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பாவம் கெட்டு போயிருக்கும் போது பிரச்சனைகள் வரும், பாவம் நல்லா இருக்கும்போது நன்மைகள் நடக்கும். அது எப்படி நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணணும்னா, ஏழாம் பாவம் நல்லா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பார், டாக்டராக இருப்பார்.
ம் ம்
ஏழாம் பாவம் கெட்டு போனவர் தான் அங்கே நோயாளியாக படுத்திருப்பார்.
நோயாளியாக இருக்க. ம் ம்
அப்போ கெட்டு போனவங்க நோயாளியாயிடுறாங்க. ஏழாம் பாவம் நல்லா இருக்கிறவங்க அவருக்கு மருத்துவம் பார்க்குற டாக்டர் ஆயிடுறாரு.
ம்
அப்போது ஒரு ஒரு கிரகம், ஒரு பாவம் அப்படிங்கிறது இந்த மாதிரி வித்தியாசமான வாழ்க்கையை வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்குது.
ம்
இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப்பை கொண்டு போகணும்.
இது மரபுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு உண்டுங்களா?
இருக்குது.
ம்
இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது தாத்தா, அப்பாவை பெற்ற தாத்தா, அப்பாவோட அப்பான்னு சொல்கிறது.
ம் ம் அப்போ ஆ
ஒரு ஜாதகத்தில் ஐந்து ஏழு தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவங்க ஏழாம் இடமும் கெட்டு போயிருந்தா, தாத்தாவுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்துருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு கிட்னி பிரச்சனையாகும்.
ம் ம் ம்
அப்போ இதுதான் கர்மா.
கர்மா.
அவங்க தாத்தாவுக்கு இருக்கிற விஷயம் இவருக்கு வருங்கிறத ஜாதகத்தில் இருக்கிற தொடர்பை வச்சு சொல்லிடலாம்.
ம்
ஐந்து ஏழு தொடர்பு இருந்தாலே தாத்தாவுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்துடும்.
ஸோ இது வந்து கர்மாவும் வருதுங்க, காலச்சக்கரமும் வருதுங்க, இந்த விஷயம் எல்லாமே தொடர்பில் இருக்குதுங்களே.
ஆமாம், விஷயமும் ஜாதகமும் வந்துடும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஜாதகர் அப்படி தான் வராரு. அவருக்கு அஞ்சு ஏழு தொடர்பு இருக்குது.
ம்
அவருக்கு ஜாதகத்தை பார்த்தா ஏழாம் இடம் வந்து எட்டில் மறைஞ்சிருந்தது.
ம்
அப்போ கிட்னி சம்மந்தமான ஒரு பிரச்சனை வரும்னு அர்த்தம்.
ம்
அதை நான் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு நான் கேட்குறேன், உங்கள் தாத்தா வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆனவரா, கிட்னி பிரச்சனை இருந்தவரா?
ம் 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 ம்
ஆமாம், எங்கள் தாத்தா கிட்னி ஃபெயிலியர் ஆகி தான் இறந்தாருனாங்க. உங்களுக்கு கிட்னி பிரச்சனை வந்துடும். அப்போ இதை தவிர்த்துக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
ம்
இந்த கோயிலெலாம் பரிகாரம் பண்ண சொல்லிவிட்டு காலச்சக்கர ரீதியான ஒரு பரிகாரம் சொல்கிறேன்.
ம் ம்
கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க, டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள போய் தயவு செஞ்சு சந்திக்காதீங்க.
ம் ம் சந்திக்க கூடாது. ம் ம்
சந்திச்சிடக்கூடாது. சந்திச்சாங்கன்னா உடனே அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும்.
ஆ அதனுடைய பாதி.
ஏன்னா அந்த கர்மா இவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம் ம்
அப்போ நமக்கு அந்த பிரச்சனை இருக்கிறப்ப அந்த மாதிரி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களை போய் சந்திக்கக்கூடாது.
இப்படி தெரியாமல் டக்குன்னு ஏதோ போயிட்டோம் அந்த இடத்துல ஒரு சந் ம் ம்
தெரியாமல் போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தெரிஞ்சே ரெகுலராக போய் பழகுவாங்க.
பல ம் ம் ம்
நண்பராக இருப்பார், போய் பழகிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா கர்மா ட்ரான்ஸ்ஃபர் ஆகி, ஆமாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம்.
நம்மளே வந்து கர்மா வாங்க போகிறோம்னு அர்த்தம். ம் பண்ணிக்கிறோம்.
அவருடைய கர்மாவை நாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். அதனால் பிரச்சனையை சந்திச்சுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்.
இது இந்த இது எல்லா நோயாளிக்கும் இந்த கர்மானுடைய தொடர்பு உண்டுங்களா?
ஆமாம், எல்லா நோயாளிகளுக்கும் இருக்குது. இப்போ ஐந்தாம் பாவம் அப்படின்னா ஹார்ட்டு.
ம் ம்
அதே மாதிரி இப்போ மூன்றாம் பாவம்னா இஎன்டி ப்ராப்ளம், லக்ன பாவம்னா சைக்காட்ரிக் ப்ராப்ளம்.
ம் ம்
இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கு இருக்குது.
ம்
நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போதுனாலே கடவுள் அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை உள்ள நபர்களை நம்மளை சந்திக்க வச்சுருவார்.
ம் சந்திக்க வச்சுறாரு, நம்மளை அறியாமலே வச்சுறாரு.
சந்திக்க வைப்பார். அந்த இடத்துல தான் விதி நம்ம வாழ்க்கையில் விளையாடிடும்.
ம் ஸோ இந்த இடத்துல விதியும் வந்துடுதுங்க.
ஆமாம், அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணிக்கணும்?
ம்
நமக்கு இருக்குங்கிறது முன்னாடி தெரிஞ்சால் தான் நீங்கள் கவனமாக இருப்பீங்க.
ம்
இப்போ நம்ம ஃப்ரெண்டே ஒருத்தருக்கு கிட்னி ப்ராப்ளம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காரு.
ம் ம்
நமக்கு ஜோசியர் வேறு சொல்லியிருக்காரு கிட்னி ப்ராப்ளம் நமக்கு வரும்ன்ட்டு.
ம் ம் பார்க்கக்கூடாது.
அப்போ நீங்கள் போய் பார்க்கக்கூடாது. அவருக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்யலாம் மனிதாபிமானத்தின் அடிப்படையில்.
ம்
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்துடும்.
இந்த இதுக்கெல்லாம் பயமும் ஒரு காரணங்களா?
பயம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லாதனால தான் பயம் வருது.
ம் ம்
சரிங்களா? கிட்னிக்கு பயம் ஒரு காரணம் தான்.
ம்
இப்போ ஏன் வந்து பயப்படுற குழந்தைங்க வந்து ஒன் பாத்ரூம் போயிடுறாங்க?
ம்
யூரின் போயிடுறாங்கல்ல.
ம்.
அப்போ சைக்காலஜிக்கலாக பார்க்கும்போது ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் ஒரு எமோஷன்ஸ்க்கும் பாடியில் ஒரு உறுப்பு பாதிக்கப்படும்.
பாதிப்பு.
அப்போ யாரெல்லாம் வந்து பயத்தை வந்து வெளிப்படுத்தாமல் பயந்துக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் வரும்.
ம்.
யார் கோவத்தை வெளிப்படுத்தாமல் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் வரும். யார் டிப்ரெஷனில் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரும்.
ம்.
ஸோ இப்படி ஒவ்வொரு எமோஷன்ஸ்க்கும் ஒரு ஃபிசிக்கல் டிசீஸ் வந்து கனெக்ட் ஆகுது. அது ஜாதகத்துக்குள்ளே பார்க்கும்போது கரெக்டாகவே இருக்கும்.
இப்போ ஒரு <clears throat> ஒரு ஒரு நாளைக்கு வந்து யூரின் போகலை, வேறு ஏதாவது ப்ராப்ளம்னா கூட உடனே வந்து எனக்கு ஏதாவது கிட்னி ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சா, இந்த மாதிரி அடிக்கடி ஒரு மன ரீதியாக பயந்துக்கிட்டே இருக்காங்க.
ம். ஆமாம், அது அதுக்கு என்ன பண்ணிக்கணும், ஒரே சொல்யூஷன், ஜோதிடரை பாருங்கள், பிரச்சனை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ.
இல்லைன்னு வந்துருச்சு, அடுத்து அப்படி டாக்டர் போங்க, போய் ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுங்க, கிட்னி எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் கன்ஃபர்மேஷன் வந்துருச்சுன்னா உங்கள் பயத்தை விட்டுட்டு ஃப்ரீயாக இருங்க.
ஆ. கண்டிப்பாக. ம். அந்த மருத்துவரை பார்க்கும்பொழுது ஜோதிடத்தையும் நம்ம ஆலோசனை கண்டிப்பாக கேட்கணுங்க.
பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டால் தான்.
ம்.
ஏன்னா மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் தான், ஸ்கேன் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் கிட்னியோட ஃபங்க்ஷன் தெரியும்.
ஆ. தெரியும்.
ஜோசியர்கிட்ட காமிக்கும் போது கிட்னி ஃபங்க்ஷன் எப்படின்னு தெரிஞ்சிடும்.
எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் எப்போ அது பாதிப்பு வரும்னு சொல்லிடுவாங்க ஜோசியர்கள்.
ம். ம்.
சார் உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு நாற்பத்தி ரெண்டாவது வயசில் கிட்னி ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிடலாம்.
கிட்னி ப்ராப்ளம் இந்த மாதிரி.
அப்போ என்ன பண்ணிக்கணும், அதுக்கு முன்னாடியே ப்ரிகாஷன் எடுத்துக்கணும்.
ம்.
பிரச்சனை வரப்போகுதுன்னா நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கிட்னி ப்ராப்ளம் எதனால் வருது, தண்ணி ஒழுங்காக குடிக்கலன்னா வரும், யூரின் ஒழுங்காக போகலன்னா வரும், சுகர் இருந்தால் வரும்.
ம். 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 ம்.
அப்போ அது வராத மாதிரி நம்மளை வந்து கட்டுப்படுத்திக்கணும்.
ம்.
உணவு முறைகளில் கட்டுப்படுத்தி வச்சுக்கணும்.
ம். ம். இதில் இதுக்கு வாழ்வியல் ஏதாவது தொடர்பு பரிகாரங்கள் இருக்குங்க?
வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த கோயில் போகிற பரிகாரங்கள் மாதிரி வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது பீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா?
ம். ம். பீன்ஸ்.
பீன்ஸ் வந்து எப்படி இருக்குங்க பார்க்குறதுக்கு?
அந்த
பீன்ஸ் கொட்டை அது எப்படி இருக்குங்க பார்க்குறதுக்கு?
நீ கொட்டை. ஆ. அந்த டெஸ்டிஸ் அந்த நம்மளுடைய உட ஆ.
அந்த சிறுநீரகத்துடைய வடிவில் இருக்குமா பீன்ஸு?
ஆமாம். ஆ.
பீன்ஸை வந்து அடிக்கடி கட் பண்ணி போடணும், சிறுநீரக பிரச்சனை வரவங்க.
கட் பண்ணி போட்டுருங்க. ஆ. எங்கே எதுக்கு தொடர்பு?
ஆமாம், பீன்ஸ் பொரியல் பண்ணி சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி அடிக்கடி நிறைய பேருக்கு தானம் பண்ணிகிட்டே இருங்க.
ம். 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 தானம் கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
ம். ம்.
பொதுவாக வந்து இந்த உடல் உறுப்புகளில் பிரச்சனை இருக்கிறவங்க தாந்திரிகா என்ன பண்ணணும், பரிகாரம் பண்ணணும்னா, நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு ஒரு ஷேப் இருக்கு இல்லைங்களா?
ம். ஆ. ஆ.
ஹார்ட்னா ஒரு ஷேப், ஹார்ட்டின் ஷேப், கிட்னினா ஒரு ஷேப் இருக்குது, லிவர் அப்படின்னா ஒரு எலி மாதிரி இருக்கும், ஒரு அப்படி அது ஷேப் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது மாதிரி. ஆ. ஆ. ஒரு ஷேப். ஆ. எளிமை. ஆ. ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் வெள்ளியிலேயோ தங்கத்துலேயோ செஞ்சு கொண்டு போய் கோயில் உண்டியில் போட்டுருங்க.
ம். ம்.
சரிங்களா? செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் அந்த உடல் உறுப்பில் இருக்கிற பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
ம். சால்வ் ஆயிரும். ஆ.
அதை எங்கே போடலாம், எந்த இடத்துல போட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் போடலாம்.
ஸ்ரீரங்கத்துலங்க. ம்.
ஏன் அப்படின்னா அங்கே தான் காட் ஆஃப் மெடிசன்னு சொல்லக்கூடிய மருத்துவ கடவுள் தன்வந்திரி அங்கே இருக்கார்.
புதனுடைய ம். அங்கே இருக்கார். ம்.
அப்போ அங்கே போய் போட்டிங்கன்னா அதை வேலை செய்யும்.
ம்.
அப்போ நம்ம உடம்புல எந்த பிரச்சனை, அதனால தான் வந்து என்ன பண்ணுவாங்க, சமயபுரத்தில் கண் வாங்கி போடுங்கன்னு சொல்கிறாங்களா, அது கண்ணு மட்டும் தான் ஃபேமஸாக எல்லாருக்கும் தெரியுது.
ம். கண் வாங்கி உண்டியலில் போடுறாங்க. ஆமாம். ஆ.
இந்த மாதிரி எல்லா உடல் உறுப்புகளும் பண்ணலாம்.
கண்ணு பண்ணலாம், மூக்கு பண்ணலாம்.
ம்.
நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆசாரிட்ட சொல்லி எனக்கு இந்த மாதிரி ஒரு உருவத்தில் பண்ணி கொடுங்கன்னா பண்ணி கொடுக்க போகிறாங்க.
ம். எந்த உறுப்பு வேணும்னா ம்.
பண்ணி அதை கோயிலில் போய் போடுங்க.
ம்.
போட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது கிட்னிக்கு ஸ்ரீரங்கம் பக்காவாக வேலை செய்யும்.
ம்.
ஏன்னா அது சுக்கிரனுடைய ஸ்தலம்.
ஆ.
கிட்னினா சுக்கிரன், ஏழாம் பாவத்துக்கான ஸ்தலமும் கூட.
சுக்கிரன். ம். ம். ம்.
அப்போ அழகாக போய் பண்ணிட்டு வரலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சரிங்களா? ரொம்ப வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அருமையான விளக்கம் சொன்னீங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம், வணக்கம்.
ஐயா ஏழாம் பாவத்தை பற்றி இப்போ ஐயா கேட்டதுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. ஏழாம் பாவத்தில் உறுப்புகளின் நூல் தானம் வந்து திருச்சியில் தான் ஃபேமஸ்ன்னு சொன்னீங்க. இது முதல் முறையாக இங்கே தான் கேள்விப்படுறேங்க ஐயா.
ம்.
அது உண்மையாலும் சாத்தியமா? அந்த மாதிரி சக்ஸஸ் ஆகுமாங்க ஐயா?
ஆமாம், நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், அதை போய் பண்ணியிருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
சாத்தியமான ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள்.
சரிங்க. சரிங்க.
உறுப்பில் ஏதாவது ப்ராப்ளம் வருதா, அந்த உறுப்பை வெள்ளியில் செஞ்சு போய் உண்டியில் போட்டுடணும்.
சரிங்க. சரிங்க. ஐயா இப்போ திருமணம் ஆகி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்துடுது.
ம்.
அது அவங்களுக்கு எப்படி ரெமெடி பண்ணுறது? இப்போ அதுக்கு மாதிரி ஏதாச்சும் கோயில் இருக்குங்களா?
பொதுவாக வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சில விஷயங்களை சரியாக பார்த்து பரிகாரம் பண்ணிக்கிறது நல்லது.
நல்லது.
திருமணம் ஆனதுக்கப்புறம் பரிகாரம் வருது அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்க்கணும்.
சரிங்க.
பார்த்து அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த மாதிரி விஷயங்களை செய்யணும்.
சரி சரிங்க.
அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆனவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அடிக்கடி வந்து திருக்கல்யாணம் பார்க்கணும். கோயிலில் திருக்கல்யாணம் நடக்குது இல்லைங்களா, அந்த திருக்கல்யாணம் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்தாலே அந்த குடும்ப ஒற்றுமை வந்து ஏற்படும்.
சரிங்க. ஆமாங்கய்யா.
அதுக்கப்புறம் நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், சிவனும் சக்தியும் ஒரே சுரூபத்தில் இருக்காங்க, ஒரே விகரத்தில் சிலையில் இருக்கிறனால அங்கே அடிக்கடி போயிட்டு வர்றது ஒரு நல்ல பலனை வந்து அவங்களுக்கு கொடுக்கும்.
ஆ ஒரு கொடுக்கும்,
ஸோ இந்த மாதிரி கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு அவங்க ஒன்றா சேர்ந்து போயிட்டு வந்தாலே அந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு வந்து நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும்.
தீர்வு கிடைக்கும்.
நிச்சயமாக.
நிறையா விளக்கங்கள் கொடுத்தீங்க ஏழாம் பாவத்தை பற்றி. இதனுடைய கிளாஸு எவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்கிறீங்க, எப்போ நடத்துகிறீங்க?
நான் ஆக்சுவலாக அந்த ஜூலை மாதம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழாம் பா ஏழாவது மாதத்தில் ஏழாம் பாவத்தை பற்றி வகுப்பு கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு வந்து நடத்த போகிறேன்.
ஏழாம் பாவம். சரிங்க.
இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். நிறைய விஷயங்கள், அதாவது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் ஏன் இந்த மாதிரி வகுப்புகள் போடுறேன்னா தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், நிறையா படிச்சுக்கிட்டே இருப்பேன்.
சரி சரி.
அந்த படிக்கிற விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வகுப்புகள் போடுறோம். அது விருப்பம் இருக்கிறவங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு படிச்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக ஏழாம் பாவத்தை பற்றி முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம்.
என்ன சார் இன்னும் அதிக விளக்கங்கள் தெரிஞ்சுக்கலாங்க, வச்சுக்கலாம்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த கிளாஸ் எத்தனை நாள் நடக்குங்க?
இந்த கிளாஸ் ஒரு நாள் வகுப்பு தான். ஒரு நாள் வகுப்புனா காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் நடக்கும்.
சரி சரி சரிங்க.
இதில் கொஞ்சம் அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க வந்தால் தான் நான் நடத்தும் போது ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும்.
நான் புரிஞ்சிக்க முடியுங்க.
ஹின்ஸாக சொல்லிக் கொடுப்பேன் ஒவ்வொரு விஷயம் எப்படி வேலை செய்யுதுன்ட்டு.
சரிங்க.
நாலு மணி நேரம் வகுப்பாக இருக்கும்.
சரிங்க.
நிறைய தகவல்கள் கிடைக்கும்.
சரிங்க. சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க. வாழ்த்துக்கள்.